நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சுவையான இடியாப்பம். ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி. நாம் இடியாப்பம் புளியும் போது நல்லா நீளமாக கட்டாகாமல் நூல் மாதிரி வரணும். நல்லா ஆவியில் வேக வச்சு எடுக்கும்போது நல்லா பஞ்சு மாதிரி பூ மாதிரி இருக்கணும். நல்லா ஆவியில் வேக வச்சு செய்கிறோம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளும் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே இது பிடிக்கும். இந்த இடியாப்பத்துக்கு சைடிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், சர்க்கரை, ஏலக்காய் பொடி சேர்த்து தேங்காய் பால் சுவையாக இருக்கும். இப்போ இடியாப்பம் தேங்காய் பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் செய்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு தேங்காய் எடுத்து உடச்சி நல்லா தேங்காயை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு 2 சுற்று தண்ணி ஊற்றாமல் ஓட்டிக்கலாம். அப்புறமே தண்ணி அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கிறோம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டோம்னா அந்த பாலில் கீழே இறங்கிடும். நல்லா இந்த மாதிரி வடிகட்டிட்டு அடுத்தது மறுபடியும் நம்ம இதையே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். இது மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடலாம். இதே மாதிரி இன்னொரு டைமு நம்ம அரைச்சிக்கலாம். 3 தேங்காய் பால் எடுத்துக்கலாம். 3 டைமு. 3 டைம் எடுத்து வச்சா தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். 3 டைம் தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்தது இடியாப்பத்துக்கு மாவு பிசைஞ்சிடலாம். நான் வந்து கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ 2 டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தண்ணியும் நம்ம அளந்து எடுத்துக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம அளந்து எடுத்த மாவில் ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொதிக்க வச்ச சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி நல்லா கலந்துக்கணும். இது வந்து ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு 1.25 டம்ளர் தண்ணி பிடிக்கும். மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வித்தியாசப்படும். அதனால் நீங்கள் பார்த்து ஊற்றி சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை கலந்துக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம்.
அதிகமாக உடனே ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அப்புறம் நம்ம வந்து இப்போ இடியாப்பம் பிழிய முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் கரண்டிலேயே கூட நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அப்புறமே கையில் பிசைஞ்சிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வரையில் நல்லா கையில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வரும் மாவு. பாருங்கள், தொட்டு பார்த்தா இப்படி கையில் ஒட்டாது. நல்லா சப்பாத்தி மாவு பார்த்துக்கு நல்லா சாஃப்டாக இப்படி பிசைஞ்சிக்கணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிட்டு நம்ம இடியாப்ப குழலில் போட்டு புழிஞ்சிக்கலாம். இடியாப்ப குழலில் எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் அழுத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். இடியாப்ப தட்டுலேயும் நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி பவுனியில் கூட வச்சுக்கலாம். நான் வந்து இடியாப்ப தட்டு வச்சுருக்கேன், அதில் பிழிஞ்சிக்கிறேன். பாருங்கள், கட்டாகவே இல்லை. நாமளே எடுத்து விட்டால் தான் கட்டாகணும். கரெக்டான பதத்துக்கு மாவு இருக்குது. இப்போ இட்லி போனிலே கூட நம்ம வந்து இடியாப்ப தட்டு வருது, அதுலேயும் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வருது. நூல் மாதிரி நல்லா அழகாக விழுது பாருங்கள். மாவு கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா தட்டுலேயும் நல்லா அழுத்தி விட்டு இடியாப்பத்தை நம்ம எடுத்துக்கலாம். இட்லி போனிலேயே இப்போ இடியாப்பத்தட்டு வர்றதுனால அதுலேயும் நான் இடியாப்பம் பிழிஞ்சிட்ருக்கேன். இப்போ இந்த இடியாப்ப தட்டு ஸ்டாண்டில் நம்ம தட்டெல்லாம் எடுத்து அடுக்கிக்கலாம். எல்லா தட்டுலேயுமே எண்ணெய் லைட்டாக தடவிருக்கேன். நல்லெண்ணெய் தடவிக்கிங்க, இல்லை நெய் தடவிக்கிங்க. இந்த மாதிரி எல்லாமே எடுத்து அடுக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடாகட்டுன்னு தான் உள்ளார வைக்கணும். அப்போ தான் நல்லா வேகும்.
இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் பாருங்கள், தண்ணி ஊற்றிருக்கேன். அது கொதிக்கிட்டுன்னு தான் வைக்கணும். நம்ம எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி இடியாப்பத்தட்டு இருக்குது, அதுலேயும் இடியாப்பத்தை பிழிஞ்சு விட்டு இப்படி வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கிட்டுன்னு தான் வைக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சாச்சு. கொதிச்சிருச்சு தண்ணி. நம்ம அதில் இடியாப்பத்தை எடுத்து வச்சிடலாம். ஒரு 8 to 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா இடியாப்பம் வெந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டான பஞ்சு மாதிரி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு இடியாப்பம். 8 to 10 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இதுலேயும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. பூ மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு இடியாப்பம். இப்போ நம்ம இதை எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து கடலைக்கறி, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பாயா எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்த விட தேங்காய் பால் தான் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக ஒட்டாமல் நல்லா அழகாக வருது. தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இட்லி பாத்திரத்தில் வச்சுருந்ததும் நல்லா வருது பாருங்கள். சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட தட்டில் ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வந்து சிம்மில் வச்சுக்கணும். வச்சு லைட்டாக வெது வெதுன்னு ஆகிற அளவுக்கு தேங்காய் பால் வச்சுக்கணும். இதோடவே நான் வந்து கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். பால் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் விருப்பம், நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம் பால். நான் அரை டம்ளர் பால் சேர்க்குறேன். எங்கள் வீட்டில் பிடிக்கும், அதனால் நான் பால் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்தல, நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்பு பத்தலைன்னா மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ சொல்கிறேன், சிம்மில் தான் வைக்கணும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும் தேங்காய் பால் அடுப்பில் வச்சோம்னா. அதனால் சிம்மில் வச்சு லைட்டாக வெது வெதுன்னு ஆனோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சர்க்கரை பத்தல, மறுபடியும் இருந்த கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்தாச்சு. லைட்டாக ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுடைய தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆவியில் வேக வச்சதும் நம்ம இடியாப்பம் ஆவியில் வேக வச்சதுனால அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அருமையான இடியாப்பம் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். பஞ்சு மாதிரி பூ மாதிரி சூப்பராக வந்திருக்கு. தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதே அளவோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.